இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்கள். ஓய்வு நாளை பற்றிய 100 வேதாகம உண்மைகள், பாகம் 6. தேவன் ஓய்வு நாளில் செய்த 3 விசேஷ காரியங்கள். முதலாவது, 7ஆம் நாளிலே ஓய்ந்திருந்தார். இரண்டாவது, 7ஆம் நாளை ஆசிர்வதித்தார். மூன்றாவது, அதை பரிசுத்தமாக்கினார். ஆதியாகமம் 2:2-3 வசனங்கள். வாரத்திற்கு 7 நாள் என்ற கணக்கும் 7வது நாளாகிய ஓய்வு நாள் சிருஷ்டிப்பின் சின்னமாக இருக்கிறது என்பதற்கும் ஆதியாகமம் 1 மற்றும் 2 அதிகாரங்கள் போதிய ஆதாரமாக இருக்கின்றது. முற்பிதாக்களாகிய ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்கள் பிறப்பதற்கு முன்பாகவே ஏதேன் தோட்டத்தில் மனுக்குலத்தின் நன்மைக்காக ஓய்வு நாள் வழங்கப்பட்டது. ஆதியாகமம் 2:2. சீனாய் மலையில் 10 கற்பனைகள் கொடுக்கப்படுவதற்கு முன்பாகவே மன்னா சம்பவத்தின் மூலம் தேவன் ஓய்வு நாளை முக்கியப்படுத்துகிறார். யாத்ராகமம் 16:4-28 வசனங்கள். எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை செய்த பின் இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுடைய கட்டளைகளின்படி நடப்பார்களோ நடக்க மாட்டார்களோ என்பதை சோதிக்க தேவன் ஓய்வு நாளில் மன்னாவை சேர்க்க வேண்டாம் என்று கட்டளையிட்டார். யாத்ராகமம் 16:4. ஒவ்வொரு நாளும் வானத்திலிருந்து இறங்கின மன்னா 7ஆம் நாளுக்கும் சேர்த்து 6ஆம் நாளில் இரட்டத்தனையாக பொழிந்தது. யாத்ராகமம் 16:5. 7ஆம் நாளில் மன்னா பொழியப்படவில்லை. யாத்ராகமம் 16:26, 27 வசனங்கள். ஓய்வு நாளில் மன்னாவை எடுக்க சென்ற மக்களின் நிமித்தம் என் கட்டளைகளையும் பிரமாணங்களையும் கைக்கொள்ள எந்த மட்டும் மனதில்லாதிருப்பீர்கள் என்று கர்த்தர் மனவேதனைப்படுகிறார். யாத்ராகமம் 16:28. மற்ற நாட்களில் சேர்த்து வைக்கப்பட்ட மன்னா கெட்டு போனது. ஆனால் 7ஆம் நாளில் சேர்த்து வைக்கப்பட்ட மன்னா கெட்டு போகவில்லை. யாத்ராகமம் 16:23, 24. மறுபடியும் மறுபடியும் ஓய்வு நாளில் வேலை செய்ய வேண்டாம் என்று தேவன் கட்டளை கொடுக்கிறார். யாத்ராகமம் 35:2-3 வசனங்கள், லேவியராகமம் 23:3-4 வசனங்கள். ஆண்டவரிடம் உறவாடி ஆனந்தம் பெற கொடுக்கப்பட்ட அழகிய பரிசான ஓய்வு நாள் இஸ்ரவேலருக்கு மட்டுமல்ல, அது சிருஷ்டிப்பின் தொடக்கத்திலே நம்ம ஆதி பெற்றோரான ஆதாம் ஏவாளுக்கும் அவர்களது சந்ததியான ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களான நமக்கும் உரியதே ஆகும். ஆமேன்.